Ditwah சூறாவளியின் காரணமாக ஏற்பட்ட திடீர் அனர்த்த நிலைமையின் பின்னர் நாட்டை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்காக பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய மன்றம் அரசாங்கத்திற்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி உதவியை வழங்கியுள்ளது. பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய மன்றத்தின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான சந்திரிகா பண்டாரநாயக்க உட்பட பணிப்பாளர் சபையினர் அதற்குரிய காசோலையை நேற்றைய தினம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் பிரதமர் அலுவலகத்தில் வைத்து கையளித்தனர். அதனைத் தொடர்ந்து நிதியத்தின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான சந்திரிகா பண்டாரநாயக்கவிற்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிற்கும் இடையில் சுமூகமான கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி ஆகியோரும் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியத்தின் பணிப்பாளர் சபை பிரதிநிதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
And it's a full-fledged scheme.
Yes.